கேவலம் சிட்டுக்குருவியை ஃபுல்லாக கொண்ட நம்ம கொசுக்களை கொல்ல முடியலை. கொசுவுக்கு பயந்து கோட்டையை விட்டு ஓடுற கதையாக இன்றைக்கி கொசுவுக்கு பயந்து எவ்வளவோ விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சிட்டுக்குருவிகளை நம்ம பாதுகாக்க மறந்துட்டோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி மரம் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. மரத்தை பார்க்குறதே ரொம்ப அதிசயமாக இருக்குது. மரம் அப்படின்னா நம்ம சாதாரண இப்போ பார்க்குற மரம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாது. ஒரு காலத்தில் ஒரு மரம் ஒரு ஊரில் காவாசி இருக்கும். அதனுடைய கிளைகள் பறந்து அதனுடைய இலைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை நோக்கி விரிஞ்சு இப்பயுமே ஏதாவது ஒரு கிராமத்து சைடு போனீங்கன்னா அந்த ஒரு மரத்துக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு 20 குடும்பம் தங்குற அளவுக்கு பெரிய மரமாக இருக்கும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு அதிசயம், இவ்வளோ பெரிய மரமாக இருந்துச்சு, நம்ம ஊர்லேயும் இருந்துச்சு, நம்ம தாத்தா பாட்டிங்க அதில் விளாண்டுருக்காங்க, நம்ம தாத்தா அவங்களுடைய வம்சாவளியினர் அதில் விளாண்டுருக்காங்க. அந்த மர நிழலில் ஆடு மாடு கோழி எல்லாம் இருந்திருக்கு. நம்ம அதில் கட்டில் போட்டு தூங்கியிருக்காங்க நம்ம மக்கள்லாம். ஆனால் இப்போ அந்த மரம்லாம் எங்கே போச்சு? எல்லாமே கேள்விக்குறியாகிட்டே இருக்குது. இப்போல்லாம் மரம் எங்கன்னு கேட்டால் பேப்பரில் அழகாக எடுத்து ரெண்டு குச்சியை உடஞ்சி அதுக்கு மேலே ஒரு கொண்டையை போட்டு இதுதான் மரம் அப்படின்றாங்க. ஆனால் மரம் நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு பெரிய பிரமிப்பான ஒரு விஷயம். இப்போ எங்கே பார்த்தாலுமே வண்டி வண்டியாக லோடாக தான் போய்கிட்டு இருக்குது. மரம் வளர்க்குறதுக்கெலாம் இப்போ ஆள் கிடையாது. ஏதோ 1-2 மரம் தான் இப்போ அந்த பிளாட்ஃபாரத்தில் ரோட்டோரத்தில் இருக்குது. அதுக்கும் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கானுங்க. என்றைக்கு அதெல்லாம் வெட்ட போகிறானுங்கன்னு தெரியல. இந்த மரம் போகிறதுல ஒரு பெரும்பான்மையான பங்கு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இபி ஆஃபீஸ்க்கு இருக்குது. மரம் இல்லாத சைடில் இபி லைனே போகாது. கரெக்டாக மரம் இருக்க சைடில் தான் இபி லைன் கண்டிப்பாக இருக்கும். மரம் மேலே போகுதுன்னு சொல்லிட்டு மரத்தை வெட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதில் என்ன ஒரு கொடுமைனா, மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறதும் அதே கவர்மெண்ட்டு தான், மரத்தை வெட்டுறதும் அதே கவர்மெண்ட்டு தான். இந்த கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. சரி, ஒரு பக்கம் இபி லைன் இப்படின்னா மீதி பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டுற ஓனர்ஸ். இப்போ ரீசெண்ட்லியாக கூட நம்ம அண்ணா நகர்லலாம் நடந்தது, சென்னையிலையும் இதேமாதிரி நடந்திருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் பெரிய பெரிய பில்டிங் கட்டும்போது அந்த பில்டிங்கோட நேமை மறைக்குதுன்ற ஒரு காரணத்துக்காண்டி மரங்களை ஃபுல்லாக வெட்டிடுவாங்க. மரமே இருக்காது. இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே மதுரையிலேயே பாருங்களேன், இப்போ நிறைய பெரிய காம்ப்ளெக்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த காம்ப்ளெக்ஸை சுற்றி இருக்க மரங்களே இருக்காது. இந்த கொடுமையெல்லாம் என்ன பண்ணுறது? பொதுவாக நம்ம ஏசி கூட போட வேணாம், ஒரு பில்டிங்கை சுற்றி ஒரு 10 மரம் இருந்துச்சுன்னா அந்த பில்டிங் வந்து அவ்வளோ கூலிங்காக இருக்கும். இது பொதுவாக அந்த காலத்தில் இருந்து ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி மரங்கள் இருந்தால் பில்டிங்கை மறைக்குதுன்றதுக்காண்டி மரங்களை வெட்டிட்டு அதுக்கு பதிலாக ஏசி போடுறோம். வீடுகளுக்கும் இது பொருந்தும். ஒரு சிலர் மட்டும்தான் வீடுகளில் மரங்களை வச்சு அழகு பார்க்குறது, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மரங்கள் இருக்குதுன்னா. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, மரத்தில் இருக்க கிளைகள் விழுகுது, எறும்பு விழுகுது, அதில் வந்து பறவைகள் கூடு கட்டி எச்சம் போடுதுன்னு சொல்லிட்டு மரங்களே வைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் ரெடிமேட் மரங்களை கொண்டு வந்து ஒரு அழகுக்காண்டி மட்டும்தான் வச்சுக்கிறாங்க. அந்த உயிருள்ள மரங்களோட நம்ம பேசி சந்தோஷப்பட்டு அந்த மர நிழலில் உட்காந்து விளையாண்டு அந்த காலங்கள் தாண்டி போய்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மரத்தை நீங்கள் நேரடியாக போகும்போது வெட்டுறதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு மனுஷனுடைய உயிர் வந்து ஊசலாட போகுதுன்னு அர்த்தம். எவ்வளவு மரங்கள் இங்கே வெட்டப்படுதோ அவ்வளோ உயிர்களும் எதிர்காலத்தில் வந்து திணறும், மூச்சு திணறும். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? நம்மளுடைய மூச்சு சுத்தமான காற்றை நம்மளுக்கு கொடுக்கறதே இந்த மரங்கள் தான். ஆனால் அதுவே இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு இடத்துல செடி ஊண்டி வச்சா செடி ஊண்டினதை பிடுங்கி திங்கிறது நம்ம ரெண்டு கால் ஜீவன்கள் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா சண்டை. என் இடத்துல எதுக்கு மரம் வைக்கிற, உன் இடத்துல மரம் வைக்கிற, ரோட்டில் மரம் ஊண்டி வச்சேன்னா என் வண்டி எங்கே நான் நிப்பாட்டுவேன்? மரங்கள் வைக்கிறதுக்கே இப்போ சண்டை. மரங்கள் வளர்கிறதுக்கு முன்னாடியே அந்த வேரோட பிடுங்கிடுறாங்க. இப்போ மற்ற கேரளா மாதிரியான ஊர்களில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்க்கும் பொழுது அந்த ஊரே பச்சை பசுமையாக இருக்கிறதுக்கு முழு காரணமே மரங்களை வந்து பாதுகாக்கிறது தான். ஆனால் நம்ம ஊரில் ஒரு காலத்தில் மரங்கள் எவ்வளவு இருந்ததோ அவ்வளவும் அழிஞ்சு இன்றைக்கி வெறும் சீமக்கருவேலை மரங்கள் தான் நிறையா இருக்குது. எவ்வளவு முயற்சி பண்ணாலுமே சீமை கருவேலை மரங்கள் மட்டும்தான் வளருதே தவிர மற்ற மரங்கள் வளராமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதில் பெரும்பான்மையான பங்கு நம்ம அரசியல் ஊழியர்களுக்கு, நிறைய அரசாங்க ஊழியர்களுக்கு பொருந்தும். ஒரு இடத்துல ஒரு மரம் வெட்டப்படுது அப்படின்னா ஒரு 10 பேருடைய அப்ரூவல் இல்லாமல் அந்த மரத்தை வெட்ட முடியாது. ஆனால் ரொம்ப தைரியமாக வெட்டிட்டு போகிறானுங்க. ஏன்னா இங்கே சட்டம் இல்லை, சட்டம் கடுமையாக இல்லை. மனுஷனை வெட்டினா அதுக்கே இங்கே சட்டங்கள் கடுமையாக இல்லாமல் தான் வெளில வந்துடுறான். அப்புறம் மரத்துக்கு என்ன இருக்கும்? என்னை கேட்டால் சட்டங்கள் கடுமையாகணும். ஒவ்வொருத்தனும் மனுஷனுக்கு போராடுற மாதிரி மரங்களுக்கும் போராடுற காலம் கண்டிப்பாக வரும். ஏன்னா மூச்சு திணறல் இப்போயே ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் அந்த வண்டியிலேருந்து வெளிப்படுற புகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களை திணறடிச்சுக்கிட்டே இருக்கும். மரங்கள் இருந்தால் அந்த காற்றை சுத்திகரித்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். இல்லைன்னா மரணம்தான். ஸோ மரங்களை முடிஞ்ச வரைக்கும் வீட்டை சுற்றி 2 மரமாவது வைங்க. ஏன்னா மரம் இருந்தால் உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்க எல்லாருக்கும் நல்லது.